நமக்கு என்ன பொருள் வேணும்னாலும் கடைக்கு அலைய வேண்டியதில்லை, அங்கே போய் கியூல நிற்க வேண்டியதில்லை, உட்கார்ந்த இடத்துல இருந்து ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. இருந்தாலும் அந்த டெக்னாலஜிக்கு பின்னாடி உட்கார்ந்து நம்ம கேட்கிற ப்ராடக்ட்டுக்கு பதிலாக வேற ஒரு ப்ராடக்டை சொதப்பெல்லாம் அனுப்புறது ஒரு ஆள் தான் இல்லைங்களா? அந்த மாதிரி பல இடத்துல பல ஆட்கள் பல சொதப்பலான ப்ராடக்டை அனுப்பி எவ்வளவு காமெடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு செம கெத்து செம வெத்து செம ட்விஸ்ட்ல நம்ம பார்க்க போறோம். வணக்கம், வாங்க, நான் ஏசார் பேசுறேன். அமெரிக்கால ஒரு லேடி, ஆகா வின்டர் காலம் வரப்போகுது, நம்ம ஒரு பிளாங்கெட் வாங்கிக்கலாம் அப்படின்னு ஆன்லைன்ல போய் சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க இகாம் வெப்சைட்ல. அப்போ இந்த ப்ராடக்ட் அவங்க கண்ணில் மாட்டுது, சூப்பரா இருக்குது, உள்ளன் த்ரெட்ல ஆன பிளாங்கெட் ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு ஆர்டர் பண்றாங்க. ஆனா அவங்களுக்கு வந்தது என்ன தெரியுங்களா? நீட்ட நீட்டமான உள்ளன் த்ரெட்டாலான கயிறு தான். இந்த மாதிரி கயிறு வந்தா அப்புறம் இந்த லேடிக்கு இதை பார்த்துட்டு கோபம் வராம என்னங்க ஆகும்? இப்போ ஒருத்தர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவருக்கு ஒரு பில்லோ கவர் வாங்கணும் அப்படின்னு பாக்குறாரு. உள்ளன் த்ரெட்ல ஆன பில்லோ கவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு போட்டோ போட்டிருக்குது. இதை பார்த்துட்டு அவர் ஆர்டர் பண்ணா அவருக்கு வந்த பில்லோ கவர் என்ன தெரியுங்களா? நார்மலான ஒரு பில்லோ கவர், அதுக்கு மேல பிரிண்டிங் பண்ணிருக்கிறாங்க இந்த உள்ளன் த்ரெட்டாலான ஒரு பில்லோ கவர் மாதிரி ஒரு படத்தை. இப்போ ஒருத்தர் அவர் குழந்தைக்கு வித்தியாசமா ஏதாவது பொருள் வாங்கலாம் அப்படின்னு சர்ச் பண்றாரு. பார்த்தா ஒரு பில்லோ ரொம்ப வித்தியாசமா இருக்குது. ஒரு டைனோசர் ஷேப்ல ஒரு பலூன் மாதிரி ஒரு பில்லோ இருக்கு. ஆஹா, டைனோசர் நம்ம குழந்தைக்கு ரொம்ப பிடிக்கும், அப்போ இந்த பில்லோ வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா நம்ம குழந்தை தூங்கும் போது அப்படியே டைனோசர் கூட விளையாடிட்டு இருக்க மாதிரி என்ஜாய் பண்ணிட்டு தூங்குவான், ஏன்னா டைனோசர் ஷேப்லயே இருக்குது அது அப்படின்னு ஆர்டர் பண்ணிருக்காரு. ஆனா அவருக்கு வந்தது என்ன தெரியுங்களா? ஒரு நார்மல் பில்லோ கவர்ல இந்த டைனோசர் போட்டோவை பிரிண்ட் போட்டு அனுப்பிச்சிருக்கிறாங்க. காஃபி மக்ல நமக்கு பிடிச்சவங்களோட போட்டோவை போட்டு அந்த காஃபி மக்ல காஃபி குடிச்சா ஒரு சந்தோஷம் இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி நமக்கு பிடிச்சவங்களோட போட்டோவை ஒரு பில்லோ கவர்ல பிரிண்ட் பண்ணி அந்த பில்லோ வச்சுட்டு படுத்தா அவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு ஒருத்தர் நினைச்சிருக்கிறாரு. இந்த போட்டோவை பார்த்துட்டு என்ன பண்ணிருக்கிறாரு அப்படின்னா, அவருக்கு பிடிச்சவங்க ஒருத்தவங்களோட போட்டோ அனுப்பிச்சு இந்த இந்த சைஸ்ல எனக்கு பில்லோ கவர் வேணும் அப்படின்னு பயங்கரமா அனுப்பிச்சுட்டு வெயிட் பண்ணிருக்கிறாரு. அவருக்கு வந்த பில்லோ கவர் இதுதாங்க. இதை பார்த்தா அந்த மனுஷனுக்கு கோபம் வருமா, சிரிப்பு வருமா? பெரிய ஆளுங்களோட போட்டோ மட்டும் இல்லைங்க, சின்ன குழந்தைங்களோட போட்டோ அனுப்பிச்சதுக்கும் இந்த மாதிரிதான் சொதப்பி வச்சிருக்கிறாங்க நம்ம ஆட்கள். இப்போ இந்த லேடி என்னது இது, தலையில ஏதோ பத்து போட்ட மாதிரி ஏதோ மருந்து போட்ட மாதிரி உட்கார்ந்துருக்கிறாங்களே அப்படின்னு உங்களுக்கு ஒண்ணுமே புரியாதுங்களே. அது ஆக்சுவலா என்ன அப்படின்னா, ஃபேஸ் மாஸ்க் இந்த படத்தை பார்த்துட்டு நம்ம ஃபேஸ் மாஸ்க் போட்டு நம்ம குழந்தைங்க கூட ஜாலியா விளையாடலாம்னு ஆர்டர் பண்ணிருப்பாங்க போல இருக்குது. ஆனா என்ன விஷயம் அப்படின்னா, அந்த ஃபேஸ் மாஸ்க் என்ன சைஸ் அப்படின்னு பார்க்கல. அதனால குட்டியோண்டு சைஸ் வந்தோன்னு பார்த்து நொந்து போய் உட்காந்துட்டாங்க. இதோ நம்ம அண்ணன் மாதிரி இவரும் அதே மாதிரி தாங்க ஆன்லைன்ல ஒரு சேர் ஆர்டர் பண்ணிருக்கிறாரு. புதுசா ஓபன் பண்ண போற ஒரு ஆபீஸ்க்கு டேபிள் கீபிள் எல்லாம் வாங்கி ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. ஆனா அவருக்கு வந்த சேரு குட்டியோண்டு சேரு.
இவர் மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி சேர் சைஸை கரெக்டாக செக் பண்ணாம ஆர்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு இந்த சொப்பு சைஸ்ல சேர் வர்றதை பார்த்து ஷாக் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ இவர் பாருங்க, இந்த போட்டோவை பார்த்து சேர் ஆர்டர் பண்ணிருக்கிறாரு. ஆனா அவருக்கு வந்திருக்க சேர் இதுதான். இப்போ இன்னொருத்தர் பாருங்க, இந்த சேரை வந்து பிளாக் கலரா இருக்கும், ரொம்ப பக்காவா இருக்கும், பந்தாவா இருக்கும், நம்ம வீட்டு டைனிங் டேபிள்ல போட்டா அட்டகாசமா இருக்கும் அப்படின்ட்டு அவர் வீட்டுல ஒய்ஃபு பசங்க கிட்டலாம் சீன் போட்டிருப்பாரு. ஆனா அவருக்கு வந்த சேரு இந்த குட்டியோன்னு சேர், மனுஷன் என்ன நொந்து போயிருப்பார் இல்லைங்களா? சேர் இதெல்லாம் கூட பரவாயில்லைங்க. ஒருத்தர் அவரோட குழந்தைக்கு தொட்டில் ஆர்டர் பண்ணிருக்கிறாருங்க. ஆனா அவருக்கு வந்தது அவரோட குழந்தை வச்சு விளையாடுற பொம்மைக்கு தொட்டில் தான் வந்திருக்குது. ஆனா இதெல்லாம் விடுங்க, ஒருத்தர் அவரோட என்கேஜ்மெண்ட்டுக்கு ரிங் ஆர்டர் பண்ணிருக்கிறாருங்க. ஆனா வந்த ரிங்கு ஏதோ சும்மா இந்த நட்டு போல்ட் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி குட்டி ஒன்றா இருந்திருக்குதுங்க. வீட்டுல யூஸ் பண்றதுக்கு ஆபீஸ்ல யூஸ் பண்றதுக்கெல்லாம் சேர் ஆர்டர் பண்ணா குட்டி குட்டி சேரா வருது. ஒரு லேடி வீட்டுல பெருக்கி அள்ளுறதுக்கு முறம் வேணும்னு ஆர்டர் பண்ணிருக்காங்க. ஆனா எவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான முறம் அனுப்பிச்சு வச்சிருக்காங்க பாருங்க. இவங்க என்ன சங்கர் சார் படத்துக்கு முறம் அனுப்புறாங்க. இப்போ இந்த லேடி பாருங்க, ஒரு ட்ரெஸ் ஆர்டர் பண்ணிருக்காங்க. பிரம்மாண்டமா பயங்கரமா பெரிய ட்ரெஸ் அனுப்பிச்சு அவங்க அதை போட்டு பார்த்தாலே ஏதோ ஒரு பேய் லுக் வந்திருக்குது அவங்களுக்கு. இன்னைக்கு தேதிக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபதுல வேர்ல்டு ஃபுல்லா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது மில்லியன் Ecom Website இருக்குதாங்க. அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை ஆர்டர்ஸ் வந்துட்டு இருக்கும், அதுல எத்தனை ஆர்டர்ஸ் இந்த மாதிரி சொதப்பெல்லாம் அனுப்பிச்சிட்டு இருப்பாங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். அப்போ அந்த ஆர்டர்ஸ் எல்லாம் ரிசீவ் பண்றவங்க அதை பார்த்து எவ்வளவு கடுப்பாவாங்க, எவ்வளவு கோவப்படுவாங்க, அல்லது எவ்வளவு சிரிச்சிட்டு இருப்பாங்க. இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி அது சொதப்பலா வந்து அதை பார்த்து உங்களுக்கு கோபம் வந்ததா அல்லது சிரிப்பு வந்ததா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்களேன். பிளாக் கலர் டிஷர்ட்ல இந்த டிசைன் சும்மா அப்படியே பயங்கரமா இருக்கும், நம்ம அதை போட்டு போனோம் அப்படின்னா கெத்தா இருக்கும் அப்படின்ட்டு ஆர்டர் பண்ணிருக்கிறாருங்க. ஆனா அந்த டிசைனு எவ்வளவு குட்டியா இப்படி இருந்ததுன்னா அவர் எங்கேருந்து கெத்து காட்டுறது? இப்போ ஒருத்தர் ஷூ ஆர்டர் பண்ணிருக்கிறாரு ஆன்லைன்ல. இந்த ஷூ போட்டோவை பார்த்து அவர் ஆர்டர் பண்ணிருக்கிறாரு. ஆனா அவருக்கு வந்த ஷூ இந்த மாதிரி இருக்குது. ஆனா இதாவது பரவாயில்லைங்க, ஒருத்தர் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணா அவருக்கு ரெண்டுமே லெஃப்ட் கால் ஷூவை தான் அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. ஒருத்தர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா இந்த பூட் பார்த்துருக்காருங்க. ஆஹா, ஸ்னோ டைம்ல நம்ம வெளியில போகும்போது இந்த பூட் போட்டு போனோம் அப்படின்னா சும்மா பந்தாவா இருக்கும் அப்படின்ட்டு ஆர்டர் பண்ணிருக்கிறாரு. அவருக்கு வந்திருக்க பூட்டு பாருங்க. அதெல்லாம் விடுங்க, லாஸ்டா ஒன்னு சொல்றேன். இந்த போட்டோவை பார்த்துட்டு ஒருத்தர் ஆர்டர் பண்ணதுக்கு வந்திருக்க ப்ராடக்ட் இதுதான். அப்போ அவர் என்ன வார்த்தையை சொல்லி திட்டிருப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது ஷேர் பண்ணுங்களேன், அவங்களும் அதை பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, அப்படியே லைக் பண்ணீங்க அப்படின்னா எங்களுக்கு அது ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ் பண்றதுக்கு நாங்கள் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.